அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம் இன்று ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம் சூரிய லக்னம் சிம்மம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம் நீங்க கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் மேசம் ராசி நண்பர்களே இன்று சாதகமான பலன்கள் கிடைக்காது நல்ல இசை கேட்பதன் மூலம் உங்களுடைய மனதை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்கலாம் உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள் பணி சுமை அதிகமாக காணப்படும் திறமையாக பணியாற்றி யதார்த்தமான அணுகுமுறையை நீங்கள் கையாள வேண்டும் உங்கள் துணை இடத்துல வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க சகஜமான அணுகுமுறையை நீங்கள் கையாள வேண்டியது நல்லது இன்று அதிகரிக்கும் செலவினங்கள் காணப்படும் பண தட்டுப்பாடு காணப்படும் இது உங்களுக்கு கவலையளிக்கும் அளிக்கும் வகையில் இருக்குது சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் சற்று மந்தமாக செயல்படுவீங்க சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியம் நம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள் உங்கள் பணியின் போது சில ஏமாற்றங்களையும் தடைகளை நீங்க சந்திக்கலாம் சக பணியாளர்களுடனான தொடர்பு நல்ல முறையில இருக்காது உங்க துணையிடத்தில் சூடான வாக்குவாதம் செய்ய நேரிடலாம் இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள் இன்று செலவினங்களை தவிர்க்க இயலாது உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவது சிறந்தது உங்களிடம் உற்சாகம் போக்கு காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு மிதினம் ராசி நண்பர்களே இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும் அது மட்டும் இல்லாமல் உங்கள் செயல்களில் கவனம் தேவை இன்று நீங்கள் பதட்டத்தை தவிர்க்க வேண்டும் பணியில் உங்கள் சக பணியாளர்களால் சில தொல்லைகளை எதிர்கொள்வீங்க பொறுமையான பணிகளை நீங்கள் கையாள வேண்டும் தகவல் பரிமாற்ற குறைபாடு காரணமாக உங்கள் துணியிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும் நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வேறுபாடுகளை சரி செய்ய வேண்டும் இன்று பண பற்றாக்குறை காணப்படுகிறது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம் இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் கடகம் ராசி நண்பர்களே உங்கள் மனதில் குழப்பம் காணப்படும் இதனால் அமைதியை இழப்பீங்க பிரார்த்தனை மற்றும் இசை வழிபாடு மேற்கொள்வது அதுக்கு உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடியதாக இருக்கு பணியில் சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம் உங்கள் நிறுவனத்துல முதன்மை வகிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும் நீங்கள் உங்கள் துணையிடத்தில் தனித்திருப்பது போல உணர்வீங்க இதனால் இது வெறும் உணர்வு மட்டுமல்ல உண்மையில் உங்கள் துணை உங்களிடம் அன்பாக இருப்பாங்க பண வரவு குறைந்து காணப்படும் பண விஷயங்களை கையாளும் போது விழிப்புடன் இருக்க வேண்டும் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பிற்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் சிம்மம் ராசி நண்பர்களே முன்னேற்றகரமான நாளாக இருக்கு உங்கள் முயற்சிகள் இன்று எளிதில் வெற்றியடையும் உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் கடின உழைப்பின் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள் கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க உங்கள் துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும் அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது இது உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பாக வைத்திருக்க உதவும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் கண்ணீராசி நண்பர்களே சற்று மந்தமான நாள் இன்று நம்பிக்கையுடன் சரியான போக்குல உங்களுடைய செயல்களை செய்வது சிறந்தது பணிகள் அதிகமாக காணப்படும் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளுங்கள் உங்க துணி இடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது நல்லது பொறுப்புகளும் செலவுகளும் காணக்கூடிய நாளாக இருக்கு இன்று அதிகமாக காணப்படும் பணம் காரணமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் துலாம் ராசி நண்பர்களே இன்று சற்று மந்தமான நாள் உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பது கடினமாக இருக்கும் தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் பதட்டத்தில் இருந்து விடுபடலாம் பணியை பொறுத்தவரை சற்று சரிவு நிலை காணப்படும் என்று அதிக பொறுப்புகள் கையாளுவதன் காரணமாக சில வசதிகளை நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம் உங்கள் மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும் இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது நிதி வளர்ச்சி சுமாராக இருக்கு ஆன்மீக விஷயங்களுக்காக செலவு செய்யலாம் தோள்களில் எரிச்சல் ஏற்பட காரணமாக இருக்கு இன்று கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் உங்களுக்குள்ள நாளாகவும் இருக்கும் விருச்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்கு இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது கவனமாக இருக்க வேண்டும் ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலையும் திருப்தியும் அளிக்கும் நீங்கள் உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம் பணிகளின் தாமதங்கள் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்லும் மனதில் அகந்தை போக்கு காணப்படும் உறவின் நல்லிணக்கம் பேண இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது திடீரென பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு மேலும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் பதட்டம் மற்றும் கால்வழி பாதிப்பு ஏற்படலாம் எனவே பதட்டம் இன்றி அமைதியாக இருப்பது நல்லது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது ராசி நண்பர்களே மகிழ்ச்சியாக இருப்பீங்க இன்று அனைத்து செயல்களிலுமே குடித்த நேரத்தில் வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீங்க உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உள்ளது பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்வீங்க புதுமையான கருத்துக்கள் மூலம் உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடிய நாள் உங்கள் துணையிடத்தில் சிறந்த முறையில் தொடர்பு கொண்டிருப்பீங்க வீட்டில் நடக்க இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் பற்றி உங்கள் துணையிடத்தில் கலந்தோசிப்பீங்க இன்று உங்களிடம் காணப்படும் மன வலிமை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு இது சம்பந்தமான விருப்பங்கள் நிறைவேறும் அதிக பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும் மகரம் ராசி நண்பர்களே வலுவான திறமைகளை வளர்த்துக்கொள்வீங்க கொள்வீங்க இதன் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் கடின உழைப்பு மூலம் உறுதி மூலம் வெற்றி கிடைக்கும் கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வீங்க இன்று வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது உங்க துணை நேர்மையாக நடந்து கொள்வீங்க இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணக்கூடிய நாள் நிதி நிலைமை போதிய அளவு காணப்படும் உங்கள் வங்கியில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு பங்கு வர்த்தகத்தின் மூலம் நீங்கள் ஈடுபடலாம் இதனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் உங்களிடம் காணப்படும் புத்துணர்ச்சி காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்திறன் காணப்படுவீங்க யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது கும்பம் ராசி நண்பர்களே இன்று சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால் நீங்கள் எதையும் பொறுமையாக கையாள வேண்டும் இசை கேட்பது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் பணியை மேற்கொள்ளும் பொழுது சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க நேரலாம் சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதுல பிரச்சனைகள் காணப்படும் உங்க துணையிடத்துல கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டும் பதட்ட உணர்வுகளை நீங்க தவிர்க்க வேண்டும் உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கு ஆரோக்கியத்துல கவனம் தேவை அதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம் யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது தேவையற்ற செலவுகள் ஏற்படும் இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில இருக்கு மீனம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது பணியில் திருப்திகரமான பலன்கள் காணக்கூடிய நாள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்த தரமாக பணியாற்ற வேண்டிய நாள் நீங்கள் அன்பு வையப்பட்ட நிலையில் இருப்பீங்க இதனை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும் இன்று அதிக பணம் பராமரிக்க நிதி விஷயத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும் என்ன நண்பர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே